நம்ம சேனலில் ஒரு 5 லோன் ஆப்ஸை பற்றி நான் ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பேன். ஸோ அதை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொன்றுத்தையும் கம்பேர் பண்ணும்போது ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து ஹைலைட் ஆயிருக்கும். இப்போ நான் ஏன் ஸ்பெசிஃபிக்காக அந்த மணி வியூவை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக ரெஃபரல் லிங்க்லாம் இருக்கும், அதில் நான் கமிஷன் பார்க்கலாம் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா ஏகப்பட்ட பேருக்கு இந்த மணி வியூ மட்டும் இல்லை, நான் ரெக்கமெண்ட் பண்ண 5 ஆப்ஸுமே ஒர்க் ஆகாமல் போயிருக்கலாம். அது வந்து பிரச்சனை கிடையாது. ஏன்னா எனக்குமே நிறைய டைம் வந்து நிறைய ஆப்ஸ் வந்து ஒர்க் ஆகாம தான் போச்சு. ஒரு சில கிரிட்டீரியா வச்சிருப்பாங்க, இந்த மாதிரி உங்களோட டேட்டாஸ் ஒத்து போனால் இவங்களுக்கு வந்து லோன் ப்ரொவைட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சேலரியே வாங்கியிருந்தாலுமே ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில லோன் ஆப் வந்து கண்டிப்பாக ஒர்க் அவுட் வந்து ஆயிருக்காது. ஏன்னா அவங்க ஓவர் டியூ நிறைய அமௌண்ட் வந்து சம்பளத்துக்கு அதிகமாகவே வந்து பே பண்ணுற மாதிரி நிலைமையெல்லாம் இருந்திருக்கலாம். ஸோ அதையெல்லாம் கம்பேர் பண்ணும் போதோ இல்லைனா அதெல்லாம் அவங்க வந்து பார்க்கும்போது லோன் வந்து தரமாட்டாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசன்ஸில் ஒன்று. இதுவே பெரிய ரீசன் கிடையாது, ரீசன்ஸில் ஒன்று. சரி, இப்போ நம்ம மேட்ருக்கு வருவோம். மணி வியூ அப்படிங்கிற லோன் ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் அப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ மற்ற 4 லோன் ஆப்ஸ்லுமே நான் வந்து இந்த ஒரு ஆப்ஷனை பார்த்தது கிடையாது. ஏன்னா இது வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த மணி வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்த் நம்ம ப்ராப்பராக அதில் எடுத்துருக்கக்கூடிய லோனை பே பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா, அதாவது நியாயமாக கரெக்டான டைமுக்கு பே பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த டாப் அப் லோன் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இதில் ரொம்ப சிம்பிள் தான். இப்போ நான் வந்து ஒரு 10 மாதத்துக்கு லோன் எடுத்திருக்கேன். ஸோ அந்த 10 மாதத்தில் ஒரு 6-7 மாதம் முடிஞ்சிருச்சு. ஸோ ஒரு 6-7 மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த டாப் அப் லோன் ஆப்ஷன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போவே அதை யூஸ் பண்ணி நான் டாப் அப் பண்ணிக்கிறேன் அப்படின்னா அந்த 6 மாதத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய 4 மாதத்துக்கான பேமெண்ட்டு, ஐ மீன் அந்த டியூ அமௌண்ட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டாப் அப் லோன் சொல்லிட்டு ஒரு ரவுண்ட் அப் அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு 20,000 எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது அந்த டாப் அப் லோன் ஆப்ஷன் வரதுக்கு முன்னாடி 20,000 ரூபாய் எடுத்துட்டு மந்த்லி மந்த்லி ஒரு 2K rupees வந்து பே பண்ணுறேன் 10 மந்த்துக்கு. ஸோ அப்போ ஒரு 6 மந்த் போச்சு அப்படின்னா 12,000 வந்து முடிஞ்சிருச்சு. மீதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8,000 இருக்கு. இப்போ டாப் அப் லோனா எனக்கு 30,000 கொடுக்குறாங்க. ஸோ அப்போ மீதி இருக்கக்கூடிய 8,000 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 22,000 இருக்கும். ஸோ அந்த 22,000ல 30,000க்கான, ஏன்னா டாப் அப் லோன் வந்து 30,000 தானே. ஸோ அந்த 30,000க்கான ப்ராசஸிங் ஃபீ எவ்வளவோ அதையும் ப்ளஸ் வந்து லோன் அமௌண்ட்டு டியூ அமௌண்ட் இருக்குது இல்லையா, 4 மந்த்ஸ்க்கான டியூ அமௌண்ட்டு. ஸோ அதையும் வந்து மைனஸ் பண்ணிக்கிட்டு மீதி அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணி விட்டுருவாங்க. இப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோன் டாப் அப் வந்து ஒர்க் ஆகுது. மொத்தமாக நான் எல்லாத்தையும் பற்றி சொல்லிட்டேன். பட் மெயினாக இருக்கிறது என்ன அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் தான். பொதுவாக நமக்கு எல்லாருக்குமே தெரியும், பர்சனல் லோன்னாவே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அதிகமாக தான் இருக்கும். ஸோ இதுலேயும் அப்படிதான். மற்ற பிளாட்ஃபார்ம்ஸை கம்பேர் பண்ணும்போது ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே கூட்டு கலவணிங்க தான். ஏன்னா ஒரே இன்ட்ரெஸ்ட் ரேட் மாதிரி தான் இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு 24 to 30% கூட தான் இருக்கும். ஏன்னா நான் அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை பற்றி நான் பார்க்கல. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24 to 30% சொல்கிறேன். ஸோ எப்படி இருந்தாலும் பர்சனல் லோனை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது அதிகம் தான்.
எல்லா வீடியோலையும் கிரிஞ்சாக சொல்கிற மாதிரி எமர்ஜென்சினா மட்டும் எடுங்க. இந்த டாப் அப் லோன் ஆப்ஷன் உங்களுக்கு அவைலபிள் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு உண்மையாகவே வேணும்னா மட்டும் டாப் அப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா டாப் அப் வந்து பண்ணாதீங்க. Because interest வந்து போகும். அதுக்காக தான் சொன்னால், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஏன்னா நம்ம வந்து ப்ராப்பராக கட்டிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி, இதில் வேறு எதுவும் டவுட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு வேளை இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மட்டும் லீவ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.